ஒன்றரை நாளாக கேஸ் இல்லாமல் எங்கள் பாடு பெரும்பாடாக ஆயிட்டு. ஒரு நேரம் கடையில் வாங்கி சாப்பிட்லாம், 3 நேரம் கடையில் வாங்கி சாப்பிடணும்னு செட்டாகவே ஆக மாட்டுக்கு. ஒரு நாள் பரோட்டா வாங்கினோம்னா மறுநாள் தோசை, பரோட்டாவே திங்க முடியாதுல்ல. எப்படா கேஸ் சிலிண்டர் வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். இன்றைக்கி மதியம் ஒரு 11:30 போல் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்து மன திருப்தியாக இருந்துச்சு. எதுக்கு நான் வந்த உடனே சோறை அவ்வளோ ஊற்றி வச்சு வடிச்சிட்டு, அதுக்கப்புறம் ஒரு சைடு புளிக்குழம்பு, அப்புறம் அவரைக்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். இங்கே அவரைக்காய் கிடைக்காதுன்னு நினச்சேன். இன்றைக்கி தான் நான் வந்து இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி தான் அவரைக்காய் கிடச்சிருக்கு. ஹஸ்பண்ட் இருக்குன்னொன்னே ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை ஒரு சைடு பொரியல் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தோசை மாவு கொஞ்சம் ஊற போட்டிருந்தேன். நான் நேற்றே தோசைக்கு ஊற போடணும்னு நினச்சேன் நேற்று நைட்டு. ஆனால் கேஸ் சிலிண்டர் நாளைக்கு வரலாட்டா தோசை மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் எத்தனை நாள் வைக்க முடியும், ரொம்ப புளிச்சிட்டுனா தூர தான் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் தோசைக்கே ஊற போட்டேன். இன்னும் நைட்டு போல் தான் அரைச்சி நாளைக்கு தோசை சுடுற மாதிரி தான் ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல், புளிக்குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் ஒரு 1:30 போல் வந்திருந்தாங்களாம். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் நைட்டி தைக்கிற வேலை இருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் உட்காந்து தைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஊருக்கு போகிறோமா, இந்த நைட்டிலாம் வாங்கி அப்படியே தான் இருக்குது, யூஸே பண்ணலை. சரி லைட் லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் தையல் விட்டுருந்துச்சி, அதை தைச்சி வைப்போமேன்னு உட்காந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, என் பையன் சாப்பிடுவான்ட்டு. அவன் என்னென்னா பஞ்சு மிட்டாய் பக்கமே போகலை, அதை எடுத்து தண்ணியில் முக்கி விளையாண்டு வீடு ஃபுல்லாக ஆக்கி வச்சுட்டான். எனக்கு தான் பெருத்த வேலையாக போயிருச்சு. கடைசியில் அந்த பஞ்சு மிட்டாயை நான் தான் சாப்பிட்டேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.